Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கர்நாடகா ஸ்பெஷல் டொமேட்டோ பாத் என்கிற தக்காளி சாதம் செய்ய போகிறேங்க. கர்நாடகாவில் இது ஸ்பெஷலான சாதம். இது லஞ்சுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அத்தனைக்குமே இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட் மெத்தடில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லா இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. என்னுடைய சேனலை ஏதாவது பார்க்கணுன்னு நினச்சிங்களன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். நாம் செய்கிற தக்காளி சாதம் போல் கிடையாது, இது வேறு மெத்தடில். இதுக்கு தேவையானது பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை ஒன்று, ஏலக்காய் ஒரு மூணு, வரமிளகாய் போடணும். அப்புறம் தேங்காய் கொஞ்சமாக இருக்கணும், நிறைய தேங்காய் போடக்கூடாது. அவ்வளோதாங்க. இது நல்லா வறுத்து நம்ம அரைச்சிக்கணும். பிறகு தக்காளி பழமும் நம்ம சேர்த்த போகிறோம் கடைசியில். இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிறேன் ஒரு கடாயில். இப்போ நான் காட்டினது அத்தனையுமே நான் இதில் வறுத்துக்க போகிறேன். பட்டை, லவங்கம், சோம்பு. சோம்பு வந்து கடைசியில் நான் வறுத்துக்கிறேன். இப்போ போட்டால் தீஞ்சு போயிடும். அதனால் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம எல்லாமே வறுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே இதுலேயே வச்சுக்கலாம். ரொம்ப மைல்டாக நம்ம இதுக்கு இந்த இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் இருக்கணும். அந்த மைல்டு டேஸ்ட்டு தான் இது தக்காளி பாத்துக்கு அருமையான ஒரு சுவை கொடுக்கும். இப்போ நான் வரமிளகாவும் சேர்த்திட்டேன். கொஞ்சம் தேங்காவும் நம்ம போட்டு அரைக்கணும். இது தே அங்கே எல்லாருமே பிரியாணிக்கு கூட தேங்காய் போட்டு செய்வது உண்டு. எங்கள் அம்மாவும் அதே மாதிரி தான் செய்வாங்க. நானும் வந்த புதுசில் அதே மாதிரி தான் செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் நான் மாற்றிட்டேன், இங்கே தமிழ்நாட்டு முறைப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போது இது எல்லாமே வறுத்ததெல்லாம் எடுத்து இதில் சேர்த்திடலாம். இப் நான் வந்து கொஞ்சம் ஆயில் இருக்குது, அதில் தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்க போகிறேன். உப்பும் போட்டாச்சு. சோம்பு நான் போட்டு நல்லா வதக்கிட்டேன் ஏற்கனவே. இப்போ தக்காளி பழம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி பழம் ரெண்டு பார்ட்டாக நான் பிரித்து வச்சுருக்கேன். வதக்கிறது ஒன்று, அப்புறம் இன்னொரு தடவை இப்போ திரும்பி நம்ம அப்படியே கட் பண்ணி போடணும், போட்டு வதக்கணும். அந்த மாதிரி இது நம்ம எல்லாம் அரைக்க போகிறோம். எல்லாமே ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ குக்கரில் ஆயில் ஊற்றி கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் போடணும். பிறகு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டால் நல்ல வாசனையாக இருக்கும், அதுவும் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது வெங்காயமும் போட்டுட்டேன். பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பெரிய சைஸ் ஒன்று, பெரிய சைஸாகவே ஒன்று போட்டிருக்கேன்.
நான் அரை கிலோ அரிசி நான் போட போகிறேன், அதனால அது கரெக்டாக இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா இது வதக்கணும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. தக்காளி பாத்துக்கு டீப் ஃப்ரை ஒன்றும் தேவையில்லை. இப்போ நான் தக்காளி இதில் கட் பண்ணி போட்டுட்டேன். அதில் பாதி போட்டிருந்தேன், அதை அரைக்கிறதுக்கு இது வந்து அப்படியே கட் பண்ணி வதக்கணும், அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு வேக வச்ச பட்டாணி, இந்த பட்டாணி அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். அதனால் இது பட்டாணி நான் சேர்த்திருக்கேன். கொத்தமல்லி தழை புதினா தழையும் சேர்த்தியாச்சு. போட்டு நான் நல்லா வதக்கணும். இந்த கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் இருந்தாவே போதுங்க, இதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, டீப் ஃப்ரை எல்லாம் தேவையில்லை. இப்போ இது அரைச்சி வச்ச விழுது, முதல்ல நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா கலந்து விடலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு நம்ம போட்டிருக்கிறோம், கடைசியில் நம்ம உப்பு போடலாம். பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி, நான் வந்து பொன்னி பச்சரிசி தான் செய்ய போகிறேன். அது ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றினா போதுங்க. உங்களுக்கு என்ன அரிசி போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் அரை கிலோ அரிசி தான் போட்டிருக்கேன். இப்போ மஞ்சள் கடைசியில் போட்டுடலாம். இப்போது கொதிக்குது தண்ணி. அதன் பிறகு நம்ம அரிசி சேர்த்திடணும். வாஷ் பண்ணி அரிசி சேர்த்திட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சேன். நான் டே செக் பண்ணி பார்த்தா உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் உப்பும் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாம். இதுக்கு தேவையான ஒரு மூணு விசில் இருந்தால் போதும். பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாதம் வந்திருக்கு, அருமையாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் மெத்தடில் நான் இந்த Karnataka method style tomato bath ready ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். இதுக்கு நான் வெங்காய பச்சடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வ வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் போட்டிருந்தாலும் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். Bangalore to Salem food சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு லைக் நீங்கள் கொடுத்தா தான் யூடியூப் கொண்டு போகும். Thank you for வாட்சிங்.